ரொம்ப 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 மகிழ்ச்சி. ஆம், இயக்குனர் அண்ணன் பா ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய முதல் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, லவ் you. Ranjith அண்ணனுடைய படங்கள் வந்து எனக்கு பர்சனலாக என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் நின்றாமல் என்னை இன்னொரு மனிதனாக மாற்றிக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து என்னுடைய கிளாஸில், என்னுடைய வீட்டில், என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய சர்க்கிளில் இருந்து, என்னுடைய டீச்சர்ஸ் கிட்டேருந்து கிடைக்காத ஒரு சமூக பாடத்தை ரஞ்சித் அண்ணன் வந்து தன்னுடைய படங்கள் மூலமாக எனக்கு எடுத்திருக்காரு. அந்த பாடம் தான் என்னை வந்து நம்பிக்கையோடு இருக்க செய்யுது. என்னுடைய கல்வி தாண்டி மெட்ராஸ் படத்தில் சொல்கிற மாதிரி சமூக கல்வி நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு, அஹ், சமூக கல்வியை நமக்கு உலகத்தரமான சினிமாவாய் தந்து கொண்டிருக்கிற வாத்தியார் அண்ணன் பா ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம், ஒவ்வொரு படமும் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தளத்தை எனக்கு வந்து ஓப்பன் பண்ணும். தங்கலான் இந்த மண்ணின் உழைக்கும் மக்களின் பூர்வகுடிகளின் வரலாற்றை பேசப்போகிற ஒரு படம். இந்த திரைப்படத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆம், ஜிவி சாருடைய இசையில் நிறைய திரைப்படங்கள் நான் வந்து அவரோட அடிக்கடி சந்தித்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆம், அவருடைய பாடல்கள், அவருடைய இசை தாண்டி அவரை பாட்டை அப்ரோச் பண்ணுற விதமே பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி வருவார், டக் டக் டக்குன்னு ஒரு பாட்டை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளோதான். ஆனால் அதை நம்ம காலத்துக்கும் கேட்டுனே இருப்போம். So it's a magic sir. உங்களுடைய இசையோட நான் இந்த ஸ்டுடியோவுக்கு வந்து ரஞ்சித் அண்ணனோடையும் உங்களோடையும் ஜாம் பண்ணது தான் வந்து எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் நினைக்கிறேன். அது வந்து எந்த மியூசிக் கிளாஸ்லையுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஞ்சித் அண்ணன் ஒரு பாட்டை அப்ரோச் பண்ணுறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக. ஏன்னா மியூசிக் வந்து ரஞ்சித் அண்ணன் ஒரு பெரிய மியூசிக் லவர், எல்லாருக்குமே தெரியும். அஹ் அவருடைய படத்துக்கு பாட்டு எழுதணும், அவர்கிட்ட ஓகே வாங்கணும். அஹ் அது வந்து ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. ஆனால் நான் வந்து அதுக்காக ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போவோம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கொடுக்கும்போதே ஆஹ் எந்த கரெக்ஷனும் வாங்கிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக போவேன். அந்த அந்த எளிமையை வந்து அவர் தேடிக்கிட்டே இருப்பார். என்னை முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி நான் கொண்டு போனேன். ஸோ ஜிவி சாரும் ரஞ்சித் அண்ணனும் சேர்ந்து நாங்கள் மூணு பேரும் இந்த பாட்டை உருவாக்கின மொமெண்ட் தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு விக்ரம் சார் அவர்களுடைய அஹ், எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுடைய ஆக்டிங். அண்டு உங்கள் விக்ரம் சாரும் நீங்களும் சேர்ந்து தெய்வ திருமகள், தாண்டவம், இந்த ரெண்டு ஆல்பமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெண்டு ஆல்பத்தில் இருக்கிற சாங்ஸும் எனக்கு அவ்வளோ காலேஜ் டைமில் மனப்பாடமாக நான் கேட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட காம்போவில் நான் ஒர்க் பண்ணது. தங்கலான் படக்குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்கலான் வரலாற்றை பேசும் வரலாறு தங்கலானை எப்போதும் பேசும் பேசும் பேசும். ரஞ்சித் அண்ணா, நீங்கள் ஜெயிச்சிட்டே இருக்கேன்னா நீங்கள் ஜெயித்து கொண்டிருப்பது நம்ம அனைவருக்குமான வெற்றி. ஜெய்பீம். நன்றி அண்ணா.